அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கூடாநட்பு என்ற அதிகாரத்திலிருந்து 830வது குறளை இன்றைக்கே பார்க்கிறோம். இந்த குறளிலும் வள்ளுவர் என்ன சொல்கிறார்? பகைவரிடத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்களோ அதே போல நாமும் நடந்து அந்த நட்பை முறித்து விட வேண்டும்ன்றார். சென்ற குறளில் என்ன சொன்னார்? அவன் சிரித்து பேசி வந்தான்னா நீ அதே மாதிரி சிரித்து பேசி அவன் நட்பை சாகடிச்சிடுன்றார். இந்த குறள் என்ன சொல்கிறார்? அதே கொஞ்சம் வேறு விதமாக, அதே பாணியில் வேறு விதமாக ஆழமாக கருத்தை சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, பகைவர்கள் நம்மிடத்திலே நட்பு கொள்ளுகிற ஒரு காலம் வருதுன்னு வச்சுங்க. அதாவது நம்மிடத்தில் போலியாக நட்பு கொள்ள வருகிறார் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதே போல் நாமும் அவரிடத்திலே முகத்தில் மட்டும் நட்பு பாராட்டி, கடைசியில் நட்பு பாராட்டி அந்த உள்ளத்திலே அவரிடத்திலே நட்பு பாராட்டக்கூடாது. காலப்போக்கிலே அந்த முகத்தால் நட்பு கொள்வதையும் விட்டுடணும். முகத்தால் நட்பு கொள்வதுனா பார்த்த மாத்திரத்தில் சிரித்து பேசி பேசுறது, மனசுக்குள்ள வெளியில் வெளித்தோற்றத்திற்கு அவரிடத்தில் சிரித்து பேசி மகிழ்கிற மாதிரி பேசிவிட்டு கடைசியில் அந்த முக நட்பையும் பார்க்கும்போது சிரித்து பேசி மகிழ்கிற அந்த நட்பையும் விட்டுவிட வேண்டும் அப்படின்றார் வள்ளுவர். என்ன சொல்றார் பாருங்க. பகை நட்பாம் காலம் வருங்கால், பகைவர்கள் நட்பாம் காலம் வருங்கால், நம்மிடத்திலே நண்பர்களாக கொள்ளுகின்ற ஒரு காலம் வருகிற பொழுது, உண்மையான நட்பு அல்ல, போலியாக, ஆனால் பார்க்கறதுக்கு உண்மையான நட்பு கொள்வது போல அவர்கள் நடித்து பசப்புவார்கள். அப்படி வருகிற பொழுது முக நட்டு, முகத்தினால் மட்டும் நாம் நட்பு கொண்டு, யாரிடத்துல? அதை பகைவரிடத்தில். அவங்க எப்படி நம்மக்கிட்ட நட்பு கொள்ள வருகின்றார்களோ அதே போல் நாமும் முகத்தில் மட்டும் நட்பு காட்ட வேண்டும். காட்டி அகநட்பு ஒரீ விடல். அகநட்பு என்றால் உள்ளத்தில் உள்ள நட்பு. காலப்போக்கிலே ஒரீ விடல். ஒரீ விடல் என்றால் விட்டு விட வேண்டும் அர்த்தம். ஒரீ என்றால் விலக்கி விட வேண்டும் என்று பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? பகை நட்பாம் காலம் வருங்கால் முகம் நட்டு அகநட்பு ஒரீஇ விடல். இப்பொழுது இது ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? When one's foes begin to after friendship, one should love them with one's looks, but cherishing no love at heart, should eventually give up even such feigned friendship. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.